கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாம ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தியும் ரமேஷும் வந்து தந்திரமான முறையில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இது நம்ம ஐஸ்வர்யாவுக்கு வந்து சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்னடா அது இவங்க ரெண்டு பேரும் அப்படி என்னடா பேசுகிறாங்கங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா எதுவும் நமக்கே தெரியாமல் சதி திட்டம் எதுவும் போட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, சரி ஒட்டி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஜன்னல் வழியாக வந்து போய் ஒட்டி கேட்கலான்னு சொல்லி முடிவு எடுத்திருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. அதே மாதிரி ஜன்னல் பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம கார்த்தி. என்ன சார் சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ரம்யாவை பற்றி ஃபுல்லாக தெரியுமா, இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட வந்து விருப்பம் இல்லாமல் தான் ஒத்துக்கிட்டாங்க, அதுவும் அவங்க அப்பாக்காக மட்டும்தான் தெரியுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. எப்படி கார்த்திக் இந்த விஷயம்லாம் எப்படி முன்கூட்டியே தெரிஞ்சிச்சு, அப்போனா ரம்யா பற்றி இருக்கிற விஷயம்லாம் வந்து கார்த்திக்கு தெரியுமாங்கிற மாதிரி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. சரி ஃபுல்லாக கேட்போம்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு நம்பிக்கை இருக்குது சார், அவங்க சுத்தமாக வந்து விருப்பம் இல்லாமல் தான் இருக்காங்க. அவங்க ஃபஸ்ட்டு என்ன தான் கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை வந்து நானும் ரம்யாவோட அப்பா விஸ்வநாத்தும் சேர்ந்து தான் வந்து முடிவு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு பொண்ணு பார்த்ததே வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு மூலியமாக நீங்கள் வந்து வந்திருக்கீங்க. இந்த விஷயம்லாம் தெரியாமல் வந்து உங்கள்கிட்ட கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுலாம் ரொம்ப தப்பாயிடும். இன்னொன்று கல்யாணம் நிப்பாட்டுறதுக்கு என்ன வேணாலும் செய்வாங்க, ஏன் உங்களை தூக்குனா கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ரம்யாவை கல்யாணம் பண்ணிப்பீங்களா? இந்த விஷயத்தை சொல்லாமல் கல்யாணம் பண்ணுறது ரொம்ப தப்பாச்சுல்ல, அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கும் தெரியாமலாம் இல்லை சார், எனக்கும் வந்து அரசல் பர்சனாக நானும் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரமேஷ் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. உங்கள் கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு ரம்யாவோட மனசை கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் மாற்ற முடியும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் ரம்யா எனக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால தான் நான் அவங்கள பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். அவங்க எந்த விதமான பிரச்சனையிலையும் மாட்டிக்கக்கூடாது அவங்க வாழ்க்கைன்னு நினைக்கிறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரமேஷ். அப்படின்னா ஓகே தான் அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து ஃபுல்லாக வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க. ஓ, கார்த்தி வந்து இப்படியெல்லாம் வந்து மாஸ்டர் மைண்டாக செயல்பட்டு ரம்யா காப்பு வைக்கணும்னு முடிவு பண்ணியிருக்காரா, இந்த விஷயத்தை நம்ம எப்படி தான் ஹேண்டில் பண்ண போகிறோம், ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ரம்யா ஒரு பக்கம் கேவலமாக மனசில் நினச்சிட்டு இருக்காங்க, கார்த்தி வந்து உனக்கானவரே கிடையாது எனக்கானவர் தான் அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஐஸ்வர்யா வந்து இருக்கிற இடத்துக்கு வந்து கரெக்டாக வந்து போகிறாங்க. ரம்யா இருக்கிற இடத்துக்கு. ரம்யா, உனக்கு தெரியாமல் பெரிய சதித்திட்டமே நடக்குது. அப்படியா? அப்படி என்ன நீ கண்டுபிடிச்ச பெரிய சதித்திட்டமே நடக்கிற அளவுக்கு? உனக்கு இந்த மாப்பிள்ளையை பார்த்தது யார் தெரியுமா? யாருன்னு தெரியுமே, அபிராமி அம்மா கிட்ட எங்கள் அப்பா வந்து கேட்டதுனால தான் இப்படியெல்லாம் பண்ணாங்க. எனக்கு தெரியும் நீ கார்த்தியை வந்து லவ் பண்ணுறங்கிற விஷயம் யாருக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறியோ அவங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு. ஏய் என்ன சொல்கிற தீபாக்கா? சேச்சே ஐஸ்வர்யா, நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கிற மாதிரி அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுமா அப்படின்னு சொல்லி ரம்யா வந்து சொன்னோன்னே, கார்த்திக் தான் எல்லா விவரமும் தெரிஞ்சிருச்சு. என்னது கார்த்திக்கு தெரிஞ்சிருச்சா? உங்கள் அப்பாவும் கார்த்தியும் சேர்ந்து தான் வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா தீபா வாழ்க்கையில் குறுக்க வர மாட்டேன்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அப்போனா கார்த்திக் எல்லாமே தெரிஞ்சிருச்சா? அப்போனா இந்த கேம் வந்து இன்னமும் விளாட்றதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இருக்கும். கார்த்தி உங்களுக்கு தெரிஞ்சிருமோன்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் நான் பாட்டை போட்டுக்கிட்டு நான் எப்படி தான் உங்களை கல்யாணம் பண்ணுவேன்னு தெரியலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அப்படின்னா நான் லவ் பண்ணுற விஷயம் உங்களுக்கும் தெரிஞ்சிச்சு, நான் உங்களை கல்யாணம் பண்ணுற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு சந்தோஷம்தாங்கிற மாதிரி சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல ஐஸ்வர்யா. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஐஸ்வர்யா வந்து கேட்டோன்னே, எனக்கு இனிமேட்டு தான் வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குது. கார்த்திக் இந்த விஷயத்தை வந்து எப்படி சொல்லி புரிய வைக்க போகிறேன்னு தெரில. ஆனால் அவருக்கே தெரிஞ்சிருச்சுல, ஓகே நான் மற்றதெல்லாம் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் கேவலமாக அந்த திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் உனக்கு தைரியம்தான், பரவாயில்ல. சில விஷயம் வந்து கிடைக்கிறதுக்கு போராடணும்னா இந்த ரம்யா எப்போதும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டா. இன்னொன்று கடைசி எல்லை வரைக்கும் சேர்ந்து போராடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. உடனே வந்து உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. கார்த்தி நிச்சயம் தீபாவை துரத்தி விட்டுட்டு அந்த இடத்துக்கு நான் வந்து உட்காருவேன்.